எந்த ஒரு program-ஆக இருந்தாலும் அதன் பொதுவான செயல்பாடுகளில் ஒன்று முடிவுகளை எடுப்பது. உங்கள் program-ல் அடிக்கடி பல values-ஐ compare செய்து அதன் logical முடிவுகளுக்கேற்ப code-ஐ execute செய்ய வேண்டும். இதற்குத்தான் conditional logic பயன்படுகிறது. Visual Studio Code editor-இல் conditionals_start என்ற ஃபைலை ஓப்பன் செய்யவும். Python-இல் if ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தி தான் நிபந்தனைகள் கையாளப்படுகிறது. இங்கே ஒரு ஸ்டார்ட் ஃபங்க்ஷன் இருப்பதை பார்க்கலாம். அதில் x மற்றும் y என்ற இரண்டு வேரியபிள்ஸ் இருக்கிறது. அதற்கு 20 மற்றும் 200 என்ற மதிப்பை கொடுத்திருக்கிறேன். நம்முடைய முதல் கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட்டை எழுதலாம். If x is less than y என்று எழுதலாம். அதாவது x இன் மதிப்பு y இன் மதிப்பை விட குறைவாக இருந்தால் ரிசல்ட் வேரியபிளுக்கு x is less than y என்ற ஸ்ட்ரிங் வேல்யூவை கொடுப்போம். நாம் எழுதிய இந்த கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட் x ஐ y உடன் கம்பேர் செய்து x இன் மதிப்பு y இன் மதிப்பை விட குறைவாக இருந்தால் x is less than y என்ற ஸ்ட்ரிங் வேல்யூவை ரிசல்ட் வேரியபிளுக்கு கொடுக்கும். அதை இங்கே பிரிண்ட் செய்து பார்க்கலாம். ஃபைலை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். அது கண்டிப்பாக x is less than y என்ற ஸ்ட்ரிங்கை பிரிண்ட் செய்யும். இப்போது x இன் வேல்யூவை 500 என்று மாற்றி ரன் செய்து பார்ப்போம். அது unbound local error, local variable result referenced before assignment என்று ஒரு எரரை தருவதை பார்க்கலாம். X இன் மதிப்பு y இன் மதிப்பை விட அதிகமாக இருப்பதால் ப்ரோக்ராம் இந்த if கண்டிஷனுக்கு உள்ளே வராது. ரிசல்ட் வேரியபிளுக்கு எந்த வேல்யூவும் அசைன் செய்யப்படாததால் நமக்கு இந்த எரர் வருகிறது. கீழே இருக்கும் பிரிண்ட் இதுவரை டிக்ளேர் செய்யப்படாத ரிசல்ட் வேரியபிளின் வேல்யூவை பிரிண்ட் செய்ய பார்க்கிறது. இந்த if ஸ்டேட்மெண்ட்டுக்கு உள்ளே போகவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை வேறொரு கண்டிஷனை வைத்து சரி செய்வோம். அதற்கு ஒரு எல்ஸ் பிளாக்கை கொடுப்போம். X இன் மதிப்பு y இன் மதிப்பை விட அதிகமாக இல்லை என்றால் அது எல்ஸ் பிளாக்கிற்கு உள்ளே இருக்கும் கோடை எக்ஸிக்யூட் செய்யும். இப்போது இரண்டு கண்டிஷன்ஸையும் நாம் கையாண்டு விட்டோம். முதலில் இருக்கும் if condition x இன் மதிப்பு y இன் மதிப்பை விட குறைவாக இருக்கிறதா என்று பார்க்கும். அதிகமாக இருந்தால் எல்ஸ் பிளாக்குக்கு சென்றுவிடும். ஃபைலை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். நமக்கு x is greater than y என்ற ரிசல்ட் வந்திருப்பதை பார்க்கலாம். X க்கும் y க்கும் 1000 என்ற ஒரே மதிப்பை கொடுத்து என்ன ஆகிறது என்று பார்ப்போம். அதற்கும் x is greater than y என்று தவறாக வருவதை கவனியுங்கள். ஆனால் இரண்டு மதிப்புமே சமமாக இருக்கிறது. இது ஏனென்றால் முதலில் இருக்கும் if condition x இன் மதிப்பு y இன் மதிப்பை விட குறைவாக இருக்கிறதா என்று பார்க்கிறது. அப்படி இல்லை என்றால் அது x is greater than y என்ற ரிசல்ட்டை எல்ஸ் பிளாக்கிலிருந்து எடுத்து தருகிறது. இதனை எப்படி சரி செய்வது என்று பார்க்கலாம். இஃப்க்கும் எல்ஸுக்கும் நடுவில் elif என்ற ஒரு புதிய கண்டிஷனை சேர்க்கலாம். அதில் x இன் மதிப்பும் y இன் மதிப்பும் சமமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை எழுதுவோம்.
Else if x equal to equal to y colon கொடுத்து அதற்கு கீழே result equal to x equals to y என்று கொடுக்கலாம். நாம் if, else if, else என்ற மூன்று கண்டிஷன்ஸை கொடுத்துள்ளோம். ஒன்றுக்கு மேற்பட்ட கண்டிஷன் இருந்தால் அதை பயன்படுத்துவதற்கு இது பயன்படுகிறது. நீங்கள் எத்தனை elif வேண்டுமானாலும் ஒரு if else உடன் சேர்த்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போது இதை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். நமக்கு x equals to y என்ற ரிசல்ட் சரியாக வந்திருப்பதை பார்க்கலாம். கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட்ஸ் எழுதுவதற்கு மேலும் ஒரு வழி உள்ளது. சில நேரங்களில் வெறும் if மற்றும் else வைத்து ஒரு கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட்டை எழுத வேண்டிய தேவை இருக்கும். இதற்கு நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி 4 வரிகளில் எழுதலாம். ஆனால் பைத்தானில் கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட் என்று ஒன்று உள்ளது. அது நமக்கு if else ஒரே வரியில் எழுத பயன்படும். இது கம்பேரிசன் லாஜிக்கை பயன்படுத்துவதற்கு மிகவும் சுருக்கமான வழி. நான் அதை எழுதுகிறேன். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பது புரியும். Result equals x is less than y, பின்னர் if x is less than y என்று எழுதி else x is greater than or equal to y என்று எழுதலாம். இந்த கோட் லைன் if else என்ன செய்யுமோ அதே வேலையை ஒரு வரியில் செய்கிறது. அடுத்து அந்த ரிசல்ட்டை பிரிண்ட் செய்யலாம். கண்ட்ரோல் ஸ்லாஷ் கொடுத்து தேவையில்லாத வரிகளை கமெண்ட் செய்து விடுவோம். இதை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். X is greater or equal to y என்று நமக்கு ரிசல்ட் வருவதை பார்க்கலாம். ஏனென்றால் நாம் xக்கும் yக்கும் ஒரே மதிப்பை தான் கொடுத்துள்ளோம். X இன் மதிப்பை 50 என்று மாற்றிவிட்டு பாருங்கள். X is less than y என்று ரிசல்ட் வருவதை பார்க்கலாம். இதுதான் சுருக்கமான முறையில் கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட்டை எழுதும் வழி. இறுதியாக மேலும் ஒரு கண்டிஷனல் ஸ்ட்ரக்சரை நாம் பார்க்க இருக்கிறோம். இது பைத்தானில் புதிதாக வழங்கப்பட்டிருக்கும் அம்சம். 3.10 ரிலீஸில் புதிதாக வழங்கப்பட்டிருக்கும் match case ஸ்டேட்மெண்ட்டை எவ்வாறு பயன்படுத்துவது என்று பார்ப்போம். பல மாறுபட்ட வேல்யூஸை வைத்து கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட்டை if else ஸ்டேட்மெண்ட்டை வைத்து எழுதுவது கொஞ்சம் கடினமாக இருக்கும். பல elif கண்டிஷனை வைத்து எழுதுவதை விட பைத்தான் 3.10க்கு மேல் இருக்கும் வெர்ஷனில் வழங்கப்பட்டிருக்கும் match case ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்துவது எளிது. இது ஜாவா போன்ற புரோகிராமிங் லாங்குவேஜில் ஸ்விட்ச் ஸ்டேட்மெண்ட் என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. இங்கே கேஸ் நம்பர் என்ற வேரியபிளுக்கு 1 என்ற வேல்யூவை கொடுப்போம். அடுத்து இந்த வேரியபிளை பல வேல்யூஸ் உடன் கம்பேர் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு மேட்ச் ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தலாம். மேட்ச் என்று எழுதி பின் கேஸ் நம்பர் என்ற வேரியபிளை எழுதி கோலன் கொடுக்க வேண்டும். அதற்குள் நமக்கு தேவையான எல்லா கேஸையும் கீழே வரையறுக்க வேண்டும். முதலில் கேஸ் நம்பரின் மதிப்பு 1 ஆக இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று எழுதலாம்.
அதற்கு கேஸ் என்று எழுதி பின்னர் 1 என்ற எண்ணை கொடுத்து பின் கோலன் கொடுக்க வேண்டும். அதற்குள் ரிசல்ட் ஈக்குவல்ஸ் டு 1 என்று கொடுக்கவும். அதே போல கேஸ் 2விற்கு 2 என்று மாற்றுவோம். சில நேரங்களில் நமக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட வேல்யூஸ் ஒரு கேஸ் ஸ்டேட்மெண்ட்டுக்கு கொடுத்தும் எழுதலாம். எடுத்துக்காட்டாக கேஸ் நம்பரின் மதிப்பு 3 அல்லது 4 இருந்தால் 3 or 4 என்று ரிசல்ட் வர வைக்கலாம். இறுதியாக கேஸ் நம்பரின் மதிப்பு எந்த கேஸிலும் எழுதப்படவில்லை என்றால் டிஃபால்ட்டாக என்ன வேல்யூவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை குறிக்க கேஸ் என்று எழுதி அண்டர்ஸ்கோர் கொடுத்த பின் கோலன் கொடுக்க வேண்டும். அதில் ரிசல்ட்டுக்கு டிஃபால்ட் என்ற வேல்யூவை கொடுப்போம். இது மேலே நாம் எழுதிய எந்த கேஸ் வகையிலும் வரவில்லை என்றால் இறுதியாக இந்த கேஸ் அண்டர்ஸ்கோரில் இருக்கும் வேல்யூவை டிஃபால்ட் வேல்யூவாக எடுத்துக்கொள்ளும். இப்போது நாம் எழுதிய இந்த கோட் லைன்ஸை பார்த்தாலே உங்களுக்கு இது if elif else விட படிப்பதற்கு நேர்த்தியாக இருக்கும். நாம் ஏற்கனவே பார்த்த எடுத்துக்காட்டுகளை கமெண்ட் செய்துவிட்டு இதை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்ப்போம். டெர்மினல் விண்டோவில் ரிசல்ட் 1 என்று பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். இப்போது கேஸ் நம்பரின் மதிப்பை 3 என்று கொடுப்போம். இதை சேவ் செய்த பின் ரன் செய்து பார்த்தால் 3 or 4 என்று பிரிண்ட் ஆகி இருப்பதை பார்க்கலாம். இறுதியாக நாம் வரையறுக்காத ஒரு கேஸ் எண்ணான 45ஐ கொடுப்போம். அது டிஃபால்ட் என ரிசல்ட்டை பிரிண்ட் செய்திருப்பதை பார்க்கலாம். match case ஃபீச்சரை பயன்படுத்த குறைந்தபட்சம் நீங்கள் Python 3.10 version install செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். Conditional structures Python-இல் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்த பகுதிக்கு செல்லலாம்.